என்ன ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படி பாத்துக்கிறீங்க? புடவை கவுனாவும் கவுன் புடவையாவும் மாறிடுச்சேன்னு பாக்குறீங்களா? It's all in the game. உலகம் மாறிக்கிட்டே போகுது, அதுல வாழற நாமும் மாறிக்கிட்டே போறோம். That's it.
எப்போ எங்க கல்யாணம் நடந்துச்சு?
ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல நடந்திருக்கு.
நம்ம சம்பிரதாயப்படி கல்யாணம் நடக்கலையா?
அனே, அண்ணன் எவ்வழியோ அவ்வழியே தம்பியும். நீங்க ரெண்டு பேரும் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டீங்க, நாங்களும் உங்களையே ஃபாலோ பண்ணிட்டோம்.
அதோட இந்த தாலி கட்டுற கல்யாணத்துல குச்சிகளை போட்டு நெருப்புகளை கொளுத்தி அங்கேயே பொண்ணு மாப்பிள்ளை அழ வச்சிடுறாங்க. அந்த தொல்லெல்லாம் என்னால் பொறுக்க முடியாது. சிம்பிளா முடிச்சுக்கிட்டோம்.
You said it, girl.
சரி, இருந்து சாப்பிட்டுட்டு போங்க.
ஆமாடா, ஒருவேளையாவது இந்த வீட்டுல சாப்பிட்டு போங்க.
நோ நோ, நாங்க ரைஸ் ஃபுட்டே எடுத்துக்கிறது இல்ல, அதெல்லாம் ஃபேட்னு ஒதுக்கிட்டோம்.
யா, புதுமண தம்பதிகளா முத முதல்ல வந்திருக்கீங்க, ஏதாவது ஒரு இனிப்பாவது சாப்பிட்டு போங்க.
கொஞ்சம் பால் பழமாவது சாப்பிட்டுட்டு போலாம், வாங்க.
பாலாவது பழமாவது அதெல்லாம் பழைய காலத்து ஃபேஷன்.
நாங்க சாப்பிட்டதா நினைச்சு நீங்க சாப்பிட்டுடுங்க, நாங்க வரோம்.
கொஞ்சம் இருங்க.
ராஜ், நான் உனக்கு அட்வைஸ் பண்றதா நினைக்காத. எப்போதும் போல விளையாட்டு புள்ளையா இருக்க வேண்டாம். இனிமே அப்பா அம்மாவுக்கு நீ இளைய மகன் மட்டும் இல்ல, தலைமகனும் நீதான். என்னமோ நான் தான் உனக்கு உபயோகம் இல்லாம போயிட்டேன். நீயாவது கடைசி வரைக்கும் அவங்களுக்கு உதவியா இருப்பா, உதவியா.
Oh, you brought lot of things.
Sudha, எங்களுடைய அன்பு காணிக்கையா இந்த புடவைய எடுத்துக்கோமா?
No no, நான் புடவை கட்டி ரொம்ப நாளாச்சு. No use.
அப்ப இதையாவது எடுத்துக்கோமா?
What's this?
சாஸ்திரப்படி சுமங்கலி பெண்கள் வந்தா மஞ்சள் குங்குமம் கொடுக்கறது சம்பிரதாயம்.
அப்படியா? இதெல்லாம் நான் பார்த்ததே இல்ல.
பரவாயில்ல, கொஞ்சம் எடுத்துக்கோமா.
Thank you.
Sudha, அத்தை மாமாவை பாத்துக்கோமா.
அவங்க என்ன பச்சை குழந்தைகளா நான் பாத்துக்கிறதுக்கு?
அப்படி சொல்லாதம்மா, வயசாயிட்டா பெரியவங்களும் குழந்தைக்கு சமம், நாம தான் பாத்துக்கணும்.
Yeah, I'll try my best.
வரேன் அண்ணே, bye.
Bye bye.
Come on honey.
Meena, என்ன அப்படி பாக்குற? உன் பார்வையோட அர்த்தம் எனக்கும் புரியுது. ஒவ்வொருத்தரும் வெளிநாட்டில இருந்து நம்ம பண்பாடு கலாச்சாரத்தை கத்துக்க இந்த நாட்டுக்கு வர்றாங்க. ஆனா இங்க இப்படி கொஞ்சம் கொஞ்சமா தேஞ்சிட்டு போகுதேன்னு பாக்குறியா?
எல்லாம் போக போக சரியா போயிடும்.
மீனா, நீ வந்து சமாதானம் சொல்ற அளவுக்கு இந்த நாட்டு நாகரிகத்தினுடைய நிலம் வந்துருச்சு பாத்தியா?
Don't be worried.
எப்படி ஒரே இல்லாம இருக்க முடியும்? இந்த நாட்டிலேயே பிறந்து வந்த சுதாவுக்கு பொட்டு வச்சுக்க தெரியல, புடவை கட்டிக்க தெரியலங்கிறாளே.
எல்லாம் சரியா போயிடும், வாங்க.
என்னமோ இனிமே இந்த நாட்டை ஆண்டவன் தான் காப்பாத்தணும். வா.
அமோகமா சுதா கல்யாணத்தை நடத்தணும்னு நினைச்சேன். அடுத்தவங்களுக்கு கூட தெரியாம முடிச்சுட்டு வந்துட்டீங்க. நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கறது ஒரே ஒரு விஷயம் தான்.
Come on, go ahead, tell me.
ஒண்ணும் இல்ல ராஜா, என் பொண்ணை கடைசி வரைக்கும் நீ கண்கலங்காம பாத்துக்கணும்.
Oh, uncle, Sudha இனிமே சதா சந்தோஷமா இருப்பா. Don't you worry.
Thank you, thank you.
அப்பா, என் கல்யாணத்தை இவ்வளவு சிக்கனமா முடிச்சுக்க மாட்டேன். குறைஞ்சபட்சம் ஒரு ஏழு நாளாவது விழாவா நடத்தணும்.
டேய் வாலு, விழாவை அப்புறம் வச்சுக்குவோம். முதல்ல உனக்கு எவன் பொண்ணு தரான்னு கேட்டு வா.
அப்பா, உங்களுக்கே எவனோ பொண்ணு கொடுத்திருக்கும் போது எந்த மடப்பைய எனக்கு தர மாட்டான்.
சீக்கிரம் வாய மூடு.
மாப்பிள்ள சார், ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா மன்றத்தின் செயலாளர் உங்களை பார்க்க வந்திருக்காரு.
Oh, I see. Okay then, uncle.
Okay,
You take rest. Come on doll, let go.
ஏண்டா நான் வர வேண்டாமாடா?
டே, உன்னை எல்லாம் கூப்பிடணுமாடா? வாடா.
வரண்டா.
இருட. ஏண்டா மடையா, இது வரைக்கும் நீங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா இருந்திருக்கலாம். இப்ப அவனை மூட்டை பொண்ணு எடுத்திருக்கான்ல, மாப்பிள்ளை இல்ல, மரியாதை வேண்டாம். வாடா போடா. என்னடா அது?
அட போடா. அப்பா என்ன மன்னிச்சுங்கப்பா, நான் நான் மன்னிச்சுங்கப்பா. பா பா பா. இப்படி மரியாதை இல்லாம பேசுறது தான் இந்த காலத்து fashion.
Rajan, congratulations Missus Rajan.
Please sit down.
Thank you. ஆமா, என்ன உங்க கல்யாணத்தை இவ்வளவு சிம்பிளா முடிச்சுக்கிட்டீங்க?
நானே சிம்பிள், சோ என் மேரேஜையும் சிம்பிளா முடிச்சுக்கிட்டேன்.
நீங்க சிம்பிள். நேத்து வரைக்கும் சிங்கிள், இன்னைக்கு சுதாவோட டபுள், நாளைக்கு ட்ரிபிள்.
நாளைக்கே வா.
மிஸ்டர் ராஜ், வர்ற சண்டே நம்ம மன்றத்தின் சார்பில் மிஸ் மாலாவின் டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்கு. அந்த பெண்ணுடைய நிகழ்ச்சியில நீங்களும் கலந்துக்கிறதா ஏற்கனவே வாக்கு கொடுத்திருக்கீங்க. அதை உங்களுக்கு ஞாபகப்படுத்தி போலாம் தான் வந்தேன்.
Mister secretary of Hare Rama Hare Krishna, நேத்து வரலும் தான் என் இஷ்டம், இன்னில இருந்து சுதாவுடைய இஷ்டம். அதனால ஹோம் கவர்மெண்ட் பர்மிஷன் கேளுங்க.
ஏற்கனவே ஒத்துக்கிட்டு இருந்தா என்கிட்ட கேட்க வேண்டிய அவசியமே இல்லையே. நீங்க போக வேண்டியதுதானே.
நீங்க போக வேண்டியதானேன்னா நீ வந்து நிகழ்ச்சியில கலந்துக்கலையா?
மன்னிக்கணும், நேத்து வரையிலும் நான் தனியாள், இன்னையிலிருந்து உங்க இல்லாள். இனிமே பலர் பாக்குற நிகழ்ச்சிகள்ல நான் பங்கு கொள்றது முறையில்லை.
ஓகே, நிகழ்ச்சிகள்ல கலந்துக்க வேண்டாம், ஒரு ரசிகையா வந்து பார்க்க வரலாம்ல?
அதுவும் வேண்டாம்.
ஒய் ஒய் ஏன் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ற?
நான் வந்து உக்காந்தா நீங்க அந்த பெண்ணோட நெருக்கமா ஆடுறதுக்கு கூச்சப்படுவீங்க. நீங்க அந்த பெண்ணோட நெருக்கமா ஆடுறத நான் வந்து பார்த்தா எனக்கு சுருக்குங்கோ. எதுக்கு இந்த வம்பு?
<laughs> சுதா, மனசுல பட்டதை மறைக்காம ஓப்பனா அப்படியே சொல்றேன். அந்த போல்ட்னஸ் நான் ரொம்ப அப்ரிஷியேட் பண்றேன்.
இன்னொரு குட் நியூஸ், நீங்க நிகழ்ச்சியில கலந்துக்கிறத கேள்விப்பட்டு உங்க பிரதர் ஃபேமிலியோட வரதுக்காக ரெண்டு டிக்கெட் ரிசர்வ் பண்ணிருக்காரு.
என்ன? Is it good?
ம்
Very good.
So I'll see you Sunday.
Yeah.
Bye Mister Rajan.
Secretary sir, secretary sir, நம்ம மச்சான் ஆடுற ஆட்டத்தை பார்க்க ஆசைப்படுறேன், நமக்கும் டிக்கெட் கொடுங்களேன்.
எத்தனை டிக்கெட் வேணும்?
இன்னைக்கு வரைக்கும் சிங்கிளா இருக்கேன், சண்டேக்குள்ள டபுளா மாறினாலும் மாறுவேன்.
இந்த சண்டே வரைக்கும் சிங்கிளா இருக்கக்கூடாதா?
ட்ரை பண்றேன்.
நல்லா ட்ரை பண்ணுங்க.